முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகள் முழுவதும் கலைஞரின் நூற்றாண்டு கொடியேற்று விழா நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் கலைஞரின் நூற்றாண்டு விழா மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்வு இடும்பாவனம் பகுதியில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு திமுக ஒன்றிய செயலாளர் மனோகரன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் கலந்து கொண்டு இடும்பாவனம் பகுதிகள் முழுவதிலும் திமுக நினைவு கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இடும்பாவனம், கற்பகநாதர் குளம் ஆகிய இரு பகுதிகளிலும் சுமார் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு நியாய விலை கடை மற்றும் அங்கன்வாடி மையம் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆடலரசன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் இளையராஜா, மாவட்ட துணை செயலாளர் எம் எஸ் கார்த்தி மற்றும் கட்சியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.